Kya Re Settingah?
அப்படியா இங்க?
ஏங்க எங்க நில்லுங்க, ரொம்ப பசிக்குதுங்க.
ஆ பசிக்குதா? வா, நம்ம சொந்த பவன் hotel இருக்குது. உள்ளே போனால் சாம்பார் இட்லி சூப்பராக இருக்கும். அப்புறம் என்னது இது, போன தடவை சாப்பிட்டவன் வடை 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 ரச வடை ரச வடை செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருக்கும். வா வா போய் சாப்பிடுவோம்.
ஏங்க எப்ப பாரு இட்லி தோசை பொங்கல் பூரின்னு ஏங்க இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? இப்படி ஒரு கிரிஞ்சாவா இருப்பீங்க? சீ.
கிரிஞ்சா? இட்லி தோசையெல்லாம் உனக்கு கிரிஞ்சா? ஆ, வித்தியாசமாக சாப்பிடணுமா? ஆ, போன தடவை இடியாப்பத்தில் சாம்பாரை போட்டு நெய்யை போட்டு கொடுத்தான் பாரு, அருமையாக இருந்துச்சு. வா, அது வேணால் சாப்பிடுவோம்.
இடியாப்பத்துக்கு எவனா சாம்பாரை ஊத்தி சாப்பிடுவானா? ஏங்க உங்களுக்கு அறிவே இல்லையா? ஏதா நான்வெஜ் சாப்பிடலாங்க டிஃப்ரெண்டா.
நான்வெஜ்ஜா?
யோசிக்காதீங்க.
ஆ இல்லை, அந்த அம்மாவாசை ஏதாவது இருக்குதா பாரு.
எதுவும் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்றத கேளுங்க.
ஆ ஆ
ஒரு சூப்பரான ஹோட்டலுக்கு போய் வேற லெவல்ல ஒரு பாபிக்யூ சாப்பிடலாம்.
ம் பாபிக்யூனா என்னது இது?
தெரியாதா உங்களுக்கு?
தெரியாதா?
முதல்ல நான் சொல்ற இடத்துக்கு வாங்க, நான் பாபிக்யூனா என்னன்னு சொல்றேன், வாங்க.
ஆ, பாபிக்யூ நம்ம ஊரா இல்லை வெளியூரா? அது
பாத்தீங்களா restaurant எப்படி இருக்கு?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் உள்ளார என்ன பச்சை கலரு மஞ்சள் கலரு என்னென்னமா தடவி கோழியா தொங்குது.
அதுக்கு பேர் தாங்க பாபிக்யூ.
ஓ
சிக்கன் பிராணெல்லாம் மசாலா தடவி ஒரு கம்பியில சொருகி அதை அப்படியே நெருப்புல போட்டு நல்லா இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ எண்ணெய் இதெல்லாம் போட்டு வறுக்க மாட்டானா?
அதெல்லாம் பண்ண மாட்டான், பண்ண மாட்டான்.
தாளிக்க மாட்டானா? மசாலா
எல்லாம் இருக்குங்க உள்ள. நீங்க ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும்.
சாப்பிடணுமா?
இருங்க இருங்க, நான் பஃபேல இருக்கு, எடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க.
ஓ சரி சரி சரி, இன்னும் எடுத்துன்னு வரா.
இங்க பாருங்க, செம்ம டிஷ்ஷு.
ஆ ஆ
இது பேர் தான் மலாய் டிக்கி.
மலாய் டிக்கி. ஆ, அப்போ என்ன நம்ம ஊர் மாதிரியே இல்லையா? நம்ம ஊரில் இந்த கருங்கு ஜீரகம் இது கோழி, அப்புறம் வறுத்த கோழி, மிளகு கோழி இருக்குமே.
அதெல்லாம் விடுங்க, இதை ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்களேன்.
ஆ ஆ இதெல்லாம் சாப்பிட்டு பார்க்கணுமா?
ம்,
என்னது இது, ஒரே மசாலாவாக போட்டுக்கிறானுங்க.
என்னங்க ஆச்சு?
ஐயோ காரம். ஐயா ஆ
ஐயோயோ, உங்களை போய் இங்க கூட்டு வந்த பாருங்க, நீங்களே இட்லிக்கு வந்து சர்க்கரையை தொட்டு சாப்பிடுற கேஸு.
ஆ ஆ ஆ ஆ இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா?
ஐயோ வெயிட் பண்ணுங்க, இன்னொரு டிஷ் எடுத்துட்டு வரேன், அது இதை விட செம்ம டேஸ்டா இருக்கும்.
காரமாக இருக்குமா?
இருங்க.
ஆ ஐயோ ஐயா, அப்பா என்ன மிளகாத்தூளை கொட்டி வச்சிருக்கான். அடடா, ஐயோ எப்படி தின்றானுங்க இதை? என்ன உள்ளார போனால் மியா மியாவுன்னு சத்தம் கேட்குது. அடச்சே, என்ன ஹோட்டலில் பூனை எல்லாம் வச்சிருக்கிறானுங்க. என்ன கத்துது பூனை?
ஏங்க இதை புடிங்க, இதை சாப்பிட்டு பாருங்க.
ஆ என்னது இது?
புது டிஷ் ஒன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
என்ன இது?
இது பேரு மியாவ் கபாப்.
ஆ, Meow kebab. என்னடா இது? இப்போதான் உள்ளார மியாவ் மியாவ்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு, அது ஒரு கபாபுன்ற என்ன ஒன்றுமே புரியலையே இது.
அது கிச்சன்ல ஏதாவது பூனை சாப்பாடு கேட்டிருக்கோங்க,
குச்சின்ல பூனை சாப்பாடு கேடுக்குதா?
சீக்கிரம் போடுங்க வாயில.
ஓ என்னது இது? கோழியா?
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. ஆடா?
என்னன்னே தெரியலங்க, ஆனா செம்மையா இருக்குங்க.
ஆ, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
என்ன திரும்ப பூனை கத்துற சவுண்டு கேக்குது?
பூனை கத்தலை, அலறுது.
ஐயோ, என்னங்க பூனை கத்துது?
பூனை கத்துதா? அலறுது இல்ல?
ரெண்டு பூனைங்க தான் சண்டை போடுது போல இருக்குங்க.
நிறைய பூனை இருந்தா சண்டை போட தானே செய்யும்.
ஆ சரி வாங்க நம்ம சாப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
ஐயோ, நான் இந்த மாதிரி டேஸ்டா சாப்பிட்டதே இல்லைங்க.
ஆ, உனக்கு டேஸ்டாவா இருக்கு?
ம்
எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல. இருக்கு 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 இருக்கு.
ம்
சார் சார், அது பூனகிரி சார். அது ஆபீசர் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்றாங்க. ஒழுங்கா நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு ஓடி போயிடுங்க.
பூனை கறியா?
ஐயோ, ஏங்க என்ன வெளியே வாங்க ஃபர்ஸ்ட். ஐயோ வெளியே வாங்க.
ஐயோ,
ஐயோ இருங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏங்க என்னங்க இவ்வளவு வாந்தி எடுக்கிறீங்க?
பின்ன என்ன, ஒழுங்கா நான் அந்த சாம்பார் இடியாப்பம் சாப்பிட்டுருப்பேன். என்னை கொண்டு போய் பூனைக்கறி வாங்கி கொடுத்துட்டா.
ஏங்க டேஸ்டா தானங்க இருந்துச்சு. ஏங்க ஏங்க இருங்க இருங்க, நான் ஒரு பூனையை பிடிச்சி இப்ப நம்ம சாப்பிட்ட டிஷ்ஷை இன்னைக்கு நைட்டு செய்யலாம்னு இருக்கேன். ஏங்க நீங்க வாந்தி எடுத்துட்டே இருக்கீங்க? ஐயோ எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போச்சுங்க.
இது பூனை டெஸ்ட் உனக்கு பிடிச்சு போச்சா?
பழகிக்கோங்க.
பழகிக்கணுமா? ஏய், அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான்.
கத்தாதீங்க கத்தாதீங்க.
அம்மா வேணாம்மா, வேற ஏதாவது சாப்பிடலாமா?
அங்க பாருங்க ஒரு பூனை கத்துது, நான் புடிச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன பூனைக்கு பின்னாடி போறா, பூனை கறி தின்ன ஆரம்பிச்சிட்டா. ஏய்.
Kya Re Settingah?